கடையெடுப்பு போராட்டம் கடைய கடைந்தெடுத்த கயவர்கள் விடுத்த அழைப்பு அதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது இது சைவ தமிழர்களின் வெள்ளுவல் நாங்கள் சைவ தமிழர்கள் இதில் ஒரே ஒருமித்த கருத்தோடு இருக்கிறோம் நாங்கள் கடையெடுப்பில் பங்கு பெற்ற மாட்டோம் வணிகர்கள் பங்கு பெற்ற வேண்டாம் வாணிபர்கள் பங்கு பெற்ற வேண்டாம் தொழிற்சாலைகள் திறந்திருக்கட்டும் தொழிலாளர்கள் வேலைக்கு போவதை வயிற்றில் அடிக்க வடக்கை வாழக்கூடாது என்ற கூட்டம் திட்டம் போட்டு செயற்படுகிறது நாளாக கூலிகளை நடு ரோட்டில் விட போகிறதா இந்த வயிற்றை வயிற்றில் அடித்து இந்த கயவர் கூட்டம் ஒத்துழைக்காதீர்கள் கடையடைப்புக்கு ஒத்துழைப்பே கொடுக்காதீர்கள் நீங்கள் வந்து கடையடைப்பு போராட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா இல்லடி சுமந்திரன் அறிவித்ததால இந்த எதிர்ப்பு கடையடைப்பு என்பது

அது அதற்கும் தமிழ் தேசியத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை படை வீரர்கள் சிலர் கஞ்சா குடிப்பவர்கள் இருந்தார்கள் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள் அங்கே கஞ்சா வியாபாரம் நடந்திருக்கு என்று தெரிய வந்திருக்கிறது அங்கே கஞ்சா தான் குளத்தில் விழுந்திருக்கார் என்று மருத்துவ உறுதி செய்திருக்கிறது அதை தமிழ் தேசியத்தோடு எப்படி இணைக்க முடியும் சாதாரண சட்டம் ஒழுங்கு குற்றங்களை எல்லாம் தமிழ் தேசியத்தோடு இணைத்து தமிழ் மக்களுடைய வாழ்வையும் வளத்தையும் அல்லவா கெடுக்கிறார்கள் கண்டையெடுப்பு தாண்டி ராணுவ எதிராக எதிராகத்தான் இந்த வழக்கமா செஞ்சிருக்க ராணுவ பிரச்சனை என்பது கஞ்சா கஞ்சா குடித்து குளத்தில் மரணமானவர் தொடர்பான பிரச்சனை அல்ல அது இயல்பாகவே தோல்வியடைந்த ஒரு இனம் சந்திக்கின்ற எல்லா ஊர்களிலையும் தோல்வியடைந்த ஒரு இனம் இப்ப காசாவில் போய் இஸ்ரேல் குடியேறப்போம் இது நாங்கள் தோல்வியடைந்த எங்களுடைய பூமியில வந்து படை கொண்டு நிலை கொண்டிருக்கிறது அதை எப்படி என்று பேசவும் மொழியே இந்த நிகழ்ச்சியை வச்சு கடையெடுப்பு வைப்பது கொடுமையானது கடையெடுப்பே தவறான போராட்டம் இந்த இன்றைய போராட்டம் முடிந்து தோல்வியில் முடிந்து நாங்கள் திரும்ப பொருளாதாரத்தை மீள கட்டி எழுப்ப முயற்சிக்கின்ற வேலையில் நாளாந்த கூலிகள் மிகவும் சிரமப்படுற சொல்லப்படுற சூழல்ல அவரது வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்வது பேருந்துகளை நிறுத்துவது வண்டிகளை நிறுத்துவது கடைகளை அடைக்க சொல்வது கொடுமையான அழைப்பு அப்படியா கயவர்கள் தான் அந்த அத்தகைய அழைப்பை இந்த கொடுமையான அழைப்பை விடுவார்கள் நல்லவர்கள் செய்ய மாட்டார்கள் அதுவும் அது ஒரு சம்பவமாக இருக்கலாம் ஆனால் அவர்கள் சொல்வது என்னன்னா நம்மளுக்கு வந்து இந்த வகையில் வந்து ராணுவத்தின் நிலங்கள் ஆக்கிரமிப்போம் தமிழ் மக்கள் நிலங்கள் ஆக்கிரமிப்பட்டு இருப்பதால் வந்து வெயில் தான் அந்த நில நிலங்கள் வந்து மக்களுக்கு கிடைக்கும் இந்த ரீதியில ஒரு கருத்தாலை நினைப்பதாக சொல்வார் ராணுவம் தமிழ் நிலங்களில் நிலை கொண்டிருக்கு இதுதானே பிரச்சனை அதே இன்னைக்கு நாளை நல்லூர் திருவிழா நடக்கிற நேரத்தில் இந்த வைகாசி ஆணி ஆடி ஆவணி மாதங்கள் முழுக்க தமிழ் நிலத்தில் என்ன நடக்கிறது சைவருடைய திருவிழா நடக்கிற காலங்கள் அறுவடை முடிந்து எல்லா கோயில்கள்லேயும் திருவிழா நடக்குது ஒவ்வொரு கோயிலாக மாறி மாறி கதிராமத்தில் நடந்தது எங்கெங்கெல்லாம் நடக்குது இந்த காலத்தில் போய் இந்த பிரச்சனையை கூர்மைப்படுத்துறது முதல்ல பிரசாரம் செய்தார்களா கூட்டங்கள் போட்டார்களா அறிக்கையை விட்டார்களா எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீரென்று கடையடைப்பை நடத்துவதற்கு உள்நோக்கம் இருக்கிறது சைவத்தையும் தமிழையும் கெடுக்க வேண்டும் என்ற உள்நோக்கம் இருக்கிறது எந்த காலத்தில் இன்றைய தோல்விக்கு பிந்திய சூழ்நிலையிலே கடையடைப்பு என்பது பொருத்தமற்ற ஒரு போராட்டம் என்று நான் கருதுகிறேன் இன்றைக்கு போராட்டம் ஒரு போராட்டத்தை நாங்கள் இப்ப சிவசேனையில் ஒரு போராட்டத்தை தீர்மானிக்கும் போது அரசி ஆராய்கிறோம் என்ன சூழ்நிலைக்காக போராட்டம் நடத்தணும் அதில் உள்ள கூறுவல் என்ன அதை மக்களுக்கு புரிய வைக்கணும் மக்கள் அதில் ஆர்வம் காட்டணும் மக்கள் அதில் பங்கு கொள்ளணும் எல்லாம் நினைச்சு போட எடுத்தோன்னு இந்த போராடுங்கன்னு நான் சொல்ல முடியாது எதுக்கு எதுக்கு போராடன்னு தெரியாமலே எந்த வழியில் போராடணும்னு சொல்ல முடியுமா என்ன போராட்டம்னா அது அரசு ஆராயணும் அந்த போராட்டத்துக்குரிய சூழ்நிலை இருக்கா அதுக்கு மக்கள் ஆதரவு இருக்கா மக்களுடைய தெளிவு இருக்கா மக்களுக்கு அதை எடுத்து சென்றுமா மக்கள்கிட்ட சொல்லணும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு இதுக்காக நாங்கள் போராடோம் நீங்கள் வாருங்கள் முதன்கூட்டியே ஒரு பிரசார கூட்டங்கள் வைக்கணும் கிராமம் கிராமம் போகணும் ஊர் மக்களை விழிப்பு உணர்வு செய்ய செய்யணும் சுவரட்டியோடு ஒட்டணும் திடீரென்று ஒரு நாள் எல்லாரும் கடை அடைங்கோ என்ன என்ன காரணம் படை நிலை கொண்டிருக்கு படை இன்னைக்கு தான் நிலை கொண்டிருக்கா படை இன்னைக்கு தான் நில கொண்டிருக்கா அப்ப இவ்வளவு நாளும் கடை எடுப்பு நீங்க நடத்தல இவ்வளவு நாளும் போராட்டம் என்ன நடத்தல காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் செய்கிற போராட்டத்தை போல ஒரு போராட்டத்தை நீங்கள் தொடர்ச்சியாகவும் ஒரு வழியிலும் நீங்கள் செய்ய முயற்சி செய்திருக்கீங்களா மக்களுக்கு இதை சொல்லி இருக்கீங்களா செய்தி உங்களுக்கு தேர்தல் அறிக்கையில இது வந்திருக்கிறார் படைகள் விலக வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையில போருக்கு வந்த தேர்தலில் நீங்கள் படைகள் விலக வந்து தேர்தல் அறிக்கையில் கூறி இருக்கீங்களா அதை மக்கள் எடுத்து சென்றீர்களா மக்கள் உங்களுக்கு வாக்காளி தரலாம் கடந்த தேர்தலில் யாருக்கு மக்கள் பெரும்பான்மை ஆ நீங்கள் இந்த கோரிக்கையை மக்கள் முன் மக்களுக்கு மக்கள் இதுக்கு ஆதரவு தரல போய் ஆதரவு திரட்டாமல் நீங்கள் திடீரென்று கடையெடுப்பு கடையெடுப்பு போராட்டமே தவறு இன்றைய சூழலில் போரில் தோல்வியடைந்து நாங்கள் பொருளாதாரத்தை மீள கட்டி எடுப்போம் முயற்சி செய்கிறோம் சைவ தமிழ் மக்கள் தங்களுடைய விழாக்களை மீள கொண்டாடுவதே பெரிய சிக்கலில் இருக்கிறார்கள் திருவிழாக்கள் நடத்த முடியாத கோயில்கள் இருக்கின்றன படை துணையோடு தேர இழுக்கிறார்கள் இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கும்போது போராட்டம் என்பது அதுக்கு திட்டமிடாமல் மக்களை தயார் செய்யாமல் போராட்டத்துக்கு கொண்டு போக முடியாது அதுவும் கடையெடுப்பு என்பது இன்றைக்கு சாதாரண பொருளாதாரத்தை மீண்டும் மீண்டு மீட்டமைப்பதற்கு உதவாது படையினருடைய பிரசனத்தோடு தேர் இழுப்பதை சிவசேனை வரவேற்கின்றது படையினருடைய பிரசனத்தோடு தேர் இழுப்பது போன்ற ஆலயங்களில் இருக்கின்ற செயற்பாடுகளை சிவசேனை வரவேற்கின்றது வரவேற்கிறதா இல்லை நிலைமை அதுதான் இன்றைக்கு நிலைமை என்ன படையினர் இல்லாத நிகழ்ச்சியில் வடக்கிலையும் கிழக்கிலையும் இல்லை என்ற மாதிரி படையினர் ஊடுருவி இருக்கிறார்கள் எல்லா இடத்துலையும் மக்கள் அவர்களோட இணக்கமாக பழகிறார்கள் மக்கள் அவர்களை பயன்படுத்துகிறார் படையினரால் மக்களுக்கு மோதல்கள் ஏற்படுகின்றனவா அதை சுட்டி காட்டுகிறீர்களா ஏதோ ஒரு படை முகாமில் ஒருத்தன் கஞ்சா விற்கிறான் அங்கே போய் அந்த படை வீரர்களை கஞ்சி குஞ்சாக இரு குற்றவியல் சட்டம் அந்த படை வீரரை கைது செய்யாமட்டிருந்தான்னா அரசாங்கத்தை பிழை சொல்லலாம் முதல் கைது செய்தது படை வீரர் தான் பிறகு இந்த உடல் பரிசோதனையில் அவன் கஞ்சா கொடுத்துட்டு போய் தெரிய வந்தது அங்கே படையினரை விசாரிக்கிற போது கஞ்சா விற்பனை அங்கே நடந்த தெரிய வருது இதுலேருந்து என்ன தெரியுது இது சட்ட ஒழுங்கு பிரச்சனையுடைய அரசியல் பிரச்சனை இல்லை மக்கள் காணிகளில் அடாத்தாக படையினர் வந்து ஆக்கிரமித்து இருப்பதை சரியாக சொல்றீங்க நீங்கள் திரும்ப இதுக்கு நான் முதலே சொல்லிட்டேன் தோல்வி அடைஞ்ச தோல்வி அடைஞ்ச எல்லா சூழ்நிலையிலையும் படைகள் வந்து நிலை கொள்வது இயல்பு அது பொருத்தமானதல்ல அது படைகள் நிலை கொள்வது நாங்கள் தொடக்கத்திலேருந்து வேண்டாம்னு சொல்லி கொண்டு தான் பாருவோம் அதுக்காக நாங்கள் ஆயுத போராட்டம் அதுக்காக தான் நடத்துகிறோம் படைகள் நிலை கொள்வது சரியன் அதில் இருந்து பேச முடியுமா படைகள் நிலை கொள்வது சரியன் எந்த தேசியவாதி சொல்லுவான் படைகள் நிலை கொள்வது தவறு எப்ப இருந்து படைகள் நிலை கொள்வது தமிழ் நிலத்தில் எப்போ படைகள் நிலை கொள்ள தொடங்கினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் கடற்படை தளம் கார் நேரில் வந்தபோது தான் படைகள் நெல்லை கொள்ள தொடங்கும் கள்ளத்தோணியை பிடிக்கிறதுல தான் வந்து அந்த காலத்தில் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் கடவுள் சீற்றல் இல்லாமல் உள்ளே வந்து கொண்டிருந்தாரு அப்போ கதிரா ஒரு மூத்த தளபதி தமிழர் தான் கடற்படை தளத்தை அப்போ யாரும் எதிர்க்கலை அப்புறம் பலாலி காங்கே துறை நாங்கள் எவ்வளவு கடுமையாக எதிர்த்தோம் அப்போ ஒரு ஒரு படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நான் நினைக்கிறேன் இந்த ஆனைக்கோட்டையில் கொலைகள் நாங்கள் கடுமையாக இருப்போம் எப்படி நாங்கள் எங்கள் எங்கள் நிலத்தில் படை வேற்று நாட்டு படைகள் நிலை கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியும் கிறிஸ்தவ மதந்தொழர்கள் கடுமையாக எதிர்க்கும் சிவசேனை அமைப்பு பௌத்த மதம் சார்ந்த ஆக்கிரமிப்புகளை ஏற்றுக்கொள்வோம் எல்லா விதமான தையட்டி விகாரை இடிக்க வேண்டும் என்று நான் நேரடியாக திரு மைத்ரிபால சிவசேனா கிட்ட சொல்லியிருக்கேன் கேளுங்க பதிவு வந்திருக்கு நானா முதல் முதல்ல தையட்டி விகாரை இடிக்கப்பட வேண்டும் என்று சொன்னது சிவசேன தான் தையட்டி விகாரை பிரச்சனைக்கு இல்லை இன்னைக்கு நான் அதை பேச மாட்டேன் இன்னைக்கு நாங்க கடையடைப்பு தான் பேச போறோம் நீங்க கேட்டதுக்காக சொல்றேன் நாங்கள் பொதுவாக ஆக்கிரமிப்பை எதிர்க்கிறோம் அதற்காக கடை அடைப்பு நம்பி கேள்விக்கு நான் ஒரு பதினொன்று சொல்லவோம் என்னென்றால் நீங்கள் சிவசேனையை பார்த்து கிறிஸ்தவத்தை கடுமையா எதிர்க்கிறீங்க சொற்பயோகத்தை பாவிச்சீர்கள் இதை நீங்கள் உண்மையாக வாபஸ் பண்ணவோனும் தம்பி சிவசேனையை நல்ல வடிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ளவோடும் நாங்கள் எந்த ஒரு மதத்துக்கும் மத கருத்துக்களுக்கும் எதிராகவர்கள் அல்ல எங்களுடைய மதத்தை நிந்திக்கிறவர்களும் எங்களுடைய மதத்தில் உள்ளவர்களை மதமாற்றவர்களுக்கும் எதிராகத்தான் நாங்கள் குறை ஒழிய ஒரு மதத்துக்கு எதிராக மத கொள்கைக்கு எதிராக மத தெய்வத்துக்கு எதிராக நாங்கள் எங்கேயும் எதிர்த்து குர கொடுக்கல அப்படி ஒரு சான்று நீங்க முன்வைத்தால் நாங்கள் கத்தோலிக்க தேவாலயத்தை இடித்தோம் புத்தவிகாரை இடித்தோம் மசூதியை இடித்தோம் சைபரன் எங்கேயாவது வரலாறு இருக்கா திருக்கேஸ்வரர் வளைவை எடுத்தது யார் சைவரெல்லாம் இடித்தார்கள்

முஸ்லிம் பழிவாசர்கள் ஒன்று ரெண்டு பத்து பதினைந்து அந்த வந்து வந்திருக்கிறது இது அங்கே இந்துக்கள் மரமாற்றப்பட்டு திருமணங்கள் செய்யப்பட்ட சம்பவங்களும் இருந்து இருக்கு இது சம்பந்தமா யாரும் தலை கிடையாது காலமா இருக்கு அங்க அதிக அளவில் முகமதியர்களுடைய காதல் வலைகளை பற்றி சொல்லாத எங்களுடைய அறிக்கை கிடையாது முகமதியர்கள் இங்கே மட்டுமல்ல கிழக்கு மாகாணத்தில் இதை விட மோசமான காதல் விலை விரித்து திருமண பந்தங்கள் மூலம் தமிழினத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள் இதை நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம் இங்கே மசூதிகள் கட்டுகிறார்கள் என்ற செய்தியை நீங்கள் இன்றைக்கி சொல்கிறீர்கள் மசூதி கட்டுறதுக்கு யார் அதாவது ஒரு வீட்டை மசூதியாக்க முடியாது உங்களுக்கு தெரியும் சட்டம் என்ன சொல்கிறது ஒரு வீட்டை வாழ்விடத்தை மசூதியாக்க முடியாது வீட்டுக்கு தான் மாநகரசபை அனு உரிமம் கொடுத்துருக்கு வீடு கட்டத்தான் உரிமம் கொடுத்தோம் ஆனால் மசூதி கட்டுறதுக்கு புதிதாக மசூதி கட்டுறதுக்கு உரிமம் மாநகர சபையோ மாகாண சபையோ கொடுக்க முடியாது எப்படி கட்டினார்கள் எங்களுக்கு தெரியாது நீங்கள் இந்த பட்டியலத்தில் தான் நாங்கள் அது இப்போது அரியாலையில் ஒரு தேவாலயம் கட்டப்பட்ட போது நிறுத்தி இருக்கோம் நாகப்பள்ளியில் ஒரு தேவாலயம் கட்ட போது நிறுத்தி இருக்கோம் வசாவளாவில் தேவாலயம் கட்ட முயற்சி அடுத்த போது நிறுத்தி இருக்கோம் ஏனென்றால் புதிதாக தேவாலயம் கட்டுறதுக்கு விதிமுறைகள் இருக்குது அந்த விதிமுறைகளை பின்பற்றாங்களா பின்பற்றாமல் தெரியாத அரசு அதிகாரிகள் உரிமைகள் கொடுத்துருந்தா நாங்கள் அதை பார்த்து செப்பிடுறோம் நிறுத்துகிறோம் மசூதி கட்டின செய்தி இப்போதான் சொல்கிறீங்க அந்த அது நீங்கள் ஒரு பட்டியல் கொடுங்க மாநகரசபை உரிமம் கொடுக்காமல் மசூதி கட்ட முடியாது வீட்டை மசூதியாக மாற்ற முடியாது சபையும் தானாக உரிமம் கொடுக்க முடியாது அதுவும் மசூதி கட்டுறது உரிமம் கொடுக்க முடியாது அந்த தகவலை இதுவரைக்கும் நாங்க அடுத்து நடவடிக்கை எடுக்கிறோம் என்ன வெறுமனே மசூதி கட்டுறாங்கன்னு சொல்றது ஒரு பொதுவான அறிக்கை அப்படி சொல்றோம் இந்த தெருவில இந்த இடத்துல மசூதி கட்டிருக்கான்னு சொன்னா நாங்க இருக்கிறோம்

சரி நன்றி வணக்கம் நாங்கள் சிவசேனை சிவத்தொண்டர்கள் எங்களுடைய சிவசேனையின் தலைவர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய திரு மரோபுரவி சத்யானந்த ஐயா அவர்கள் இங்கே வருக தந்திருக்கின்றார் எங்களுடைய சிவசேனை சிவத்தொண்டர் திரு ஜிஎம் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார் நான் சிவசேனை சிவத்தொண்டன் ஸ்ரீந்திரன் அவர்கள் என்று நாங்கள் ஒரு முக்கியமான செய்தியை இந்த சைவ உலகுக்கு தமிழ் உலகுக்கு சொல்ல இருக்கின்றோம் அதாவது எதிர்வெறும் பதினெண்டாம் தேதி நடைபெறுகின்ற வலிந்து அழைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கர்த்தால் தொடர்பிலே எங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன் கருத்து தெரிவிக்கின்ற உரிமை இந்த நாட்டிலே ஜனநாயக நாடு எல்லோருக்கும் இருக்கின்ற வகையிலே நாங்கள் இந்த கருத்தை முன்வைக்க விரும்புகின்றோம் உடைக்க வேண்டும் வளரும் வணிகத்தை தடுக்க வேண்டும் மீண்டலும் பொருளாதாரத்தை வீழ்த்த வேண்டும் மீளத்தின் விளமியங்களை கொளுத்த வேண்டும் தந்தை செல்வாவின் கொள்கைகளை கயவன் அழைக்கின்றான் மதமாற்றி அழைக்கின்றான் கடைகட்ட அயோக்கியர்கள் துணை அல்பிரட் துரியப்பாவுக்கு துணையான அயோக்கியர்கள் ஆபிரகாம் சுமந்திரனுக்கு துணை கஞ்சா மயக்கத்தில் குளத்தில் வீழ்ந்தவன் இறந்தான் கண்ணி வெடியில் இறந்ததாக கடைகட்ட கயவர்கள் கூறுகிறார்கள் தமிழ்த் தேசியத்தை கையில் எடுத்த தமிழ்த் தேச துரோகிகளின் கூட்டம் இயேசு சொன்னது போல் ஆட்டுத் தோல் போர்த்த ஓனாய் கூட்டம் தந்தை செல்வா பூந்தோட்டம் அமைத்தார் அமதலிங்கம் மாலை தொடுத்தார் பின் வந்தவரிடம் பூக்களும் மாலைகளும் குரங்குகள் கைகளில் அனைத்துலக மதமாற்றும் மாணவர் பேரவையின் ஃபெலோஷிப் ஆஃப் இவேஞ்சலிக்கல் ஸ்டுடென்ட்ஸ் நிதி வளங்களில் சாவித்திரி சுமந்திரனின் மதமாற்ற முயற்சிகளுக்கு துணை போகும் திருச்சபையின் மேலாள் இணை ஆயரான கணவனின் கட்சியாக தமிழரசுக் கட்சி மாறியதோ அர்த்த சாஸ்திரத்தில் சாணக்கியர் கூறியதை கைக்கொள்ள வேண்டியவர்கள் விவிலியத்தை கூறியதை கைக்கொண்டு கொண்டு தமிழரசுக் கட்சியை கிரித்தவ கட்சியாக மட்டக்கிழப்பை மதம் மாற்றுவாரோ ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு திருக்கிய மகா சிவராத்திரி வரவேற்பு உடைத்ததாக நீதிமன்றத்தின் முன்னிற்கும் பாதிரியார் தலைமையில் மன்னாரின் வளர்ச்சியை தடுக்கும் கொடு முயற்சி நடைபெறுகிறதோ வடக்கு வளரக்கூடாது வாழக்கூடாது கிழக்கு உயரக்கூடாது எழுச்சி பெறக்கூடாது மதமாற்றிகளின் திட்டம் விவிலியத்தை கையில் எடுத்தோரின் திட்டம் போர்த்துக்கேயரும் ஒல்லாந்தரும் ஆங்கிலேயரும் விட்டு சென்ற எச்சங்களின் திட்டம் வத்திக்கானின் அறிவழிகளின் திட்டம் சுமந்திரனின் மனைவி சாவித்திரி ஆண்டுதோறும் கோடி கோடியாக கொட்டுகிறார்கள் இங்கிலாந்தில் இருந்து மதமாற்ற முயற்சிக்கு கணக்கு தருவாரா தருவாரா நீங்களேச நீங்களே மல்கம் ரஞ்சித் வெளிப்படுத்துவாரா மன்னாரில் அரசு சாரா நிறுவனங்களை நடத்தும் மாதிரிகள் கணக்குகளை மக்களுக்கு வழங்குவார்களா தேசிய போர்வையில் நுழைந்த துரோகிகளுக்கு வாக்களிக்க மாட்டோம் என வடக்கிலும் கிழக்கிலும் வாக்காளர் சொன்னார்கள் தமிழ்த் தேசியம் சொல்லாத வேட்பாளர்களுக்கு பெருமளவில் வாக்களித்து துருவிகளுக்கு தங்கள் எதிர்ப்பை வெளிக்காட்டினார்கள் வடக்கின் வாணிபர்களே கிழக்கின் வாணிபர்களே வாட வடக்கையும் கிழக்கையும் வளங்கொளிக்கும் மண்ணாக மாற்றுவோம் கடைத்தெடுத்த கைவர்களின் கடையடைப்பு வளைப்பை புறக்கணியுங்கள் வடக்கின் வளர்ச்சியையும் கிழக்கின் எழுச்சியையும் காண கடைகளை திறந்து வளமை போல் வணிகத்தில் ஈடுபடுங்கள் துறோகிகளை கண்டால் தூர விலகுங்கள் ஆட்டுத்தோல் போட்டு ஓனாய் கூட்டத்தை ஓட ஓட விரட்டுங்கள் நன்றி வணக்கம் நன்றி ஏன் நல்லூர் திருவிழா நடக்குது வேற எத்திர கோயில்ல திருவிழா நடக்குது இந்த திருவிழா நாள்ல நீ எப்படி கடையெடுப்பு கூப்பிடுற கடையெடுப்பு கூப்பிடறதே தவறு சைவர்களை புண்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு சைவருடைய விழாக்களை குழப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு சைவர்களுடைய முயற்சிகளை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அழைக்கப்பட்ட கடையெடுப்பு தான் இந்த கடை நன்றி